எடுத்துக்கலாம்.
சரியான குளிருங்க. லெமன் டீங்க. ஒரு மணிக்கு தேன் எடுத்து முடிச்சுட்டு நடுக்காட்டில் லெமன் டீ.
ನೋಡಿ ನೋಡಿ, ಏನ ಕೆಲಸ ಮಾಡಬೇಕು, ಬಿಡ್ಬೇಡಿ. ನಿಧಾನಾಗ ನಿಮ್ ಕೈ.
அதான் வந்துட்டேங்க. இப்போ நைட்டில் பார்க்குறதுக்கு ரொம்ப திகிலாக இருக்கும், ரொம்ப அடர்ந்த காட்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இது ஆக்சுவலாக ப்ரைவேட் லேண்டு. இதில் வந்து எதுவுமே காடு கிடையாது, ப்ரைவேட் லேண்டு தானே இது. ஆ நம்ம மலை மக்கள் நம்ம கூட மூணு பேர் இருக்காங்க. இவங்க தான் நமக்கு எடுத்து தர போகிறாங்க. இதெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. கோபுரம் கட்டு விட்றேன், முடிஞ்ச வரைக்கும் கேப்சர் பண்ணுறேன். இந்த இருட்டில் எப்படி காமிக்கிறது எவ்வளோ தேன் எடுத்தாங்கன்னு. எடுத்து முடிச்சது வேணால் நான் காமிக்கிறேன் எவ்வளோ தேன் கிடச்சிருக்குன்ட்டு. ஆனால் இப்போ கிளம்புறாங்க, கரெக்டாக இருக்கும்.
பாருங்க, இது புகை போடுறது அது.
ஆ அது புகை போடுறது அண்ணா. அந்த இதெல்லாம் இருக்குது, உள்ளுக்குள்ள கூட்டை போட்டு போட்டு கொண்டு வந்துருங்க, அவ்வளோதான்.
சரி சரி சரி.
ஆ ஓகே, நன்றி. வாங்க போகலாம்.
ஆ சரி.
உள்ளே போய் பார்க்க.
ಹಾ ನೋಡಿ,
ಇಲ್ಲಿ ಬಾ,
ಇಲ್ಲಿ ಬಣ ಹಾ ಇವ್ರೇನ ಇದ್ದ ಹೊಂಟೋಗ್ಬಿಡು ಬನ್ನಿ.
ಇಲ್ಲಿ ಬಾ, ಇಲ್ಲಿ ಬಾ,
ಅಲ್ಲೆಲ್ಲ ಹೋಗಕ್ಕಾಗಲ್ಲ, ಬನ್ನಿ ಇಲ್ಲೇ ಹೋಗು ಬನ್ನಿ.
ಇಲ್ಲಿ ಬಾ.
ನೋಡಿದ್ರ ಹಿರಿಯವರು ತಪ್ಪು ಮಾಡ್ತಾರ ಮಾಡೋದು.
ಅಲ್ಲ ಆಗ್ತಾ ಇದೆ ಮುಂದೆ ಈ ಕ್ಯಾಮರಾ.
இதா?
ಇದು ಇಪ್ಪತ್ತು
இங்கே இதெல்லாம் பழசு.
ಪ್ಲಸ್ ಫಸ್ಟ್ எடுத்தது.
ಇದೆಲ್ಲ ಪಳಸೋಣ.
ம்.
ಹಾ ಹಾ ಒಟ್ಟಿಗೆ ಒಟ್ಟಿಗೆ ಹೋಯ್ತಾ ಇದ್ದೀರಾ? ಹಾ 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 ಹೋಗಿ ಹೋಗಿ ಸರಿ ಸರಿ ಹೋಗಿ.
ನೋಡಿ ಬರಬೇಕು. ಹ್ಞೂ
ರಾಮನಕು ಭಯಂಕರ ಸಿದ್ದಾಕಿಲ್ಲ ಮಾಲ ರಾಮಲಚ ಹಮ್ಮೇನ್ ಛೋಡೆ ನೀವು ಮಾರ್ನಾಕ ಚಮ ರಾಮಲು ಒಂದೇ ಕಾರ್ तो उन्हें घरे मा लेकिन छगा ते जाजे रमा आई चला समर बापू क्या बलालो दम छप्पा ले छोड़दा तो आई यार बला बला ले का जल ने नोता ಆಟೋ ನಂಬರ್ ಮಾಲನ್ ಸಿಗಲ್ಲ ನಂಬರ್ ಕಾರ್ಡು ಮಾಲ್ ನಂಬರ್ ಸ್ವಲ್ಪ ನೊಣಗಳು ಇರ್ತವೆ, ಏನಾಗಲ್ಲ ಪ್ರಾಬ್ಲಮ್ಮು. ಅಲ್ಲಿ ಹೋಗಿ ಎತ್ಕೊಳ್ಳೋ ಬನ್ನಿ.
ಸರಿ.
ಹ್ಞೂ
ம்.
இது கொஞ்சம் ப்ராப்ளம் அது எடுத்துக்கலாம். அது
ಜಾಸ್ತಿ.
ஆ ತಗೊಳ್ಳಿ.
ம்.
ಹೇಳಿ ಹೇಳಿ, ತಗೊಳ್ಳಿ ತಗೊಳ್ಳಿ.
देखिए मास्टर बेटा हाँ कौन है देता ये माता हाँ हाँ देखिए मातो देता कतरा जाड़ ते मालूम की नहीं मातो
ಬೇಕು.
ಬೇಕಾ?
ಮತ್ತೆ ಹ್ಞೂ ಚಾಯ್ ಬರ್ಗಳು
ಮಾಸ ವೇನು
ಬೇಕಾದ್ರೆ ಒಂದು ಐದು ಕೆ ಜಿ.
சரியான குளிருங்க. ரெண்டு கேன் எடுத்திருக்கோம். சோஃபா இன்னும் எடுக்க போயிருக்காங்க. அதில் காலையில் தான் ஆனால் எத்தனை கிலோ தேனுன்னு தெரியும். இந்த மாதிரி ஆல்ரெடி கேதர் பண்ணிட்டோம். இதுதான் ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ஷூட் பண்ணோம். ஆல்ரெடி எடுத்து வச்சுக்கிறோம், நூறு கிலோ பக்கம் எடுத்து வச்சுக்கிறோம். இது வந்து இன்னைக்கு இன்னைக்கு நைட்டு மட்டும் காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நைட்டு காமிச்சேன். பார்க்கலாம். இது ரொம்ப பக்கமாக இருந்துச்சு, ஈஸியாக இருந்துச்சு. கொஞ்சம் ரிஸ்க்கு கம்மியாக தெரிஞ்சுது. சரி,
இங்கே அடிச்சிட்டேன். பாருங்க, பூச்சி அடிச்சது
பாருங்க, பூச்சி கடிச்சது, தேனி கடிச்சது, காலே வீங்கிச்சு, முகம்லாம் வீங்கிச்சு.
ம் ம் தேன் ஆமாம் ஆமாம், முகமா எதுவுமே இங்கே அடிச்சிருச்சு ஒரு ரெண்டு மூணு.
முகம் வீங்கிருக்குங்களா? ஆ தெரியுது தெரியுது.
ரொம்ப நன்றிங்க.
ஆ சரி.
மெதுவாங்க.
இன்னும் தேன் இருந்தால் எடுத்துக்கலாம். தேன் முடிஞ்சு ஃபஸ்ட்டே எடுத்துட்டாங்க.
தேன் தேன் தீந்துருச்சா?
ಇನ್ನು ಆ ಕಡೆ ಅದಲ್ಲ. ಇಲ್ಲಣ್ಣ, ಅದಾವೆ ಕಿತ್ತು ಬಂದು ಆ ಕಡೆಯಿಂದ ಅಷ್ಟು ಮುಗಿತಾ ಅಷ್ಟೇ ಇವ್ರು ಬಿಟ್ಟಿದ್ದಾರೆ.
ಹಾ, ಈಗ ಸಾಕು ತಿಂದು ಸಿಗಿ ಸಾಕು, ದೊಡ್ಡ ದೊಡ್ಡ ಪೀಸ್ ತೆಗೀರಿ ಸ್ವಲ್ಪ.
ಇನ್ನು ನಾಳೆ ಹ್ಞೂ ಹ್ಞೂ ಅದು ಮುನ್ನಡಿ ಇರ್ತದಲ್ಲ.
இன்னும் நாள் வந்து தேன்லாம் எடுத்து முடிச்சாச்சுங்க. இப்போ டீ போட்டு சாப்பிட போகிறோம். டீ சாப்பிட்டு அவ்வளோதான், காலையில் வந்து புழிஞ்சுக்குவோம்.
ಹ್ಞೂ ಹ್ಞೂ
அது என்ன பேப்பரா?
ಅದು
மூங்கில்.
ಇದು ಲಿಟ್ರ್ ಪೈಪ್.
ஓ, அந்த பைப்பு அப்படி பிடிச்சிக்குமா?
ವೇಸ್ಟೇಜ್ ವೇಸ್ಟೇಜ್.
டேப்பு பார்த்து நான் கையில் பட்டுற போதுங்க.
ಹ್ಞೂ
ಹಿಂಗೆ ಬಾಂಡನ್ನ ಕೊಂಡ್ಬೇಕು ಕಾರ್ಲೆ.
ಅಲ್ಲಿ ಇದ್ದಾರೆ ಹುಣಸೆ ಮರ ಎತ್ತೆ ಹೊಟ್ಟವು.
ಹಾ, ಅಲ್ಲೆಲ್ಲಾದ್ರೂ ಎತ್ಕೊ ಹೋಗ್ಬೋದು ಅದೇ.
ನಮ್ಮ ಅಂಗಡಿಗೆ ತಗೊಂಡ ಅಲ್ಲಿ ನಮ್ಮ ಅಂಗಡಿ ಬಂದ ಮಾಳ. ಹಾ, ಇಲ್ಲದ್ರೆ ಅಲ್ಲಿ ಎತ್ತೆ ಹೊಟ್ಟವು.
ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ಆ ಹುಣಸೆ ಮರ ನಮ್ಮದಿಲ್ಲ ಅಣ್ಣ ಇಲ್ಲೇ ದಾರಿಲಿ.
ಸರಿ, ಅಲ್ಲೇ
ಹಾ, ಅಲ್ಲೂ ಹೊತ್ಕೊ ಹೋಗ್ಬೋದು, ಇಲ್ಲೇ ಬೇಕು ಅಂತ ಅಲ್ಲ, ಕಾರ್ಲಿ ಮಾಡಿಕೊಂಡು ಎಲ್ಲಾದ್ರೂ ಹೋಗ್ಬೋದು. ದೇಗನ್ ಕಲ್ರ ಸೇಕಲ್ ದೇಗನ್ ಕಲ್ ಜಾಪ ಕೈಂಚ.
ಆದ್ರೆ ಯಾರು ಮಾಡಿಕಿರೋದಿಲ್ಲ ಅಣ್ಣ. ಅದಗಲಗಿ
ಹಾ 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 ಹಾ.
டார்ச் போடணுமா?
ஆ, நீங்கள் அங்கே பாருங்க, நீங்கள் பாருங்க.
இல்லை, நீங்கள் பாட்டு பண்ணுங்க.
நீங்கள் பண்ணுங்க, நான் எடுத்துக்கிறேன்.
அல்ல, டார்ச் பண்ண போடணுமா?
டார்ச் வேணாம், போதும் போதும்.
ಇಲ್ಲ ಜೇನ ಈ ಕಡೆ ಇಂಟಾಗಲ್ವಾ?
ம் ம்
ಅಲ್ಲಿ ಆ ಹುಣಸೆ ಬರತ್ರ ಎಲ್ಲರಿಗೂ ಮಾಡ್ತೀನಿ ತಗೊಳ್ಳಿ ಕ್ಲಾಸ್.
ಹಾ. ಏನ ಇದಾನೆ ಮಾಡೋದು?
ಓ ಆ ಕ್ಯಾ ಮಾಡ್ತೀನಿ.
எனக்கு கம்மியாக போதும்.
ಅಲ್ಲಿ ಕಾಲು ಲೀಟ್ರ್ ಅದೇ ತಗೋಣ, ಅದು ಬಿಡ.
உட்காந்துட்டு இங்கே தான் மழை வந்தாலும் ஏந்திரிதான் உட்கார்ந்து ಒಳ್ಳೆ ನಾ ಒಳ್ಳೆ
ம்
மரத்துக்குள்ளையா?
ಮಾಡೋದಿಲ್ಲ.
இங்கே உள்ளே காட்டுங்க, உள்ளே காட்டுங்க அப்படியே.
நாலு ஆள் உட்காரலாங்க.
இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போங்க, இன்னும் போங்க.
கொஞ்சம் கொஞ்சமா போதும்.
லெமன் போடலாம் லைட்டாக.
லெமன் லேட்டாக போட்டா ஆ போதும் போதும்.
போதும்.
இன்னொரு கொஞ்சமாக போட்டால் போதும் லெமன்.
ஆ போதுண்ணே போதுண்ணே போதுண்ணே.
போதும் போதும்.
லெமன் போட்டோம்னா டீ நல்லா இருக்கும்.
ம் சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்கும் கொடுங்கண்ணே.
ಇಲ್ಲ, ನೀವು ಫಸ್ಟ್ சாப்பிடுங்க.
சாப்பிடணும் சாப்பிடணும்.
போதும், எனக்கு சூடு அதுக்கு மேலே குறைக்க வேணாம். லெமன் டீங்க. ஒரு மணிக்கு தேன் எடுத்து முடிச்சுட்டு நடுக்காட்டில் லெமன் டீ. ஆவி பறக்குது பாருங்க. குடிங்க குடிங்க, எல்லாரும் குடிங்க. குடி, நீ போய் குடி போ.